நீலகிரி மாவட்டத்தின் நூற்றி பதினாறாவது ஆட்சி தலைவராக லக்ஷ்மி பவ்யா தன்னேரு அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார் அனைவருக்கும் வணக்கம் என் பேரு லக்ஷ்மி பவ்யா தன்னேரு நான் ஐஏஎஸ் டூ தௌசண்ட் பிப்டீன் பேட்ச் அதிகாரி இன்றைய தினம் நீன்கிரே மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றுள்ளேன் எனக்கு இந்த வாய்ப்பளித்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனிவான நன்றியரை தெரிவித்துள்கிறேன் இதற்கு முன்பு நான் இணை ஆணையர் மாநில வரியாக பணியாற்றுள்ளேன் நூத்தி ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் வரலாறு கொண்டுள்ள நீலகிரி மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன் நீல்கிரி மாவட்டத்துடைய பிரச்சனைகள் அறிந்து கடை கோடி மக்களுக்கு அரசு நலத்திட்டங்கள் சேர்வதற்கு முயற்சி செய்வேன் இதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து புரிஞ்சுக்கிட்டு அப்போ நான் கண்டிப்பாக முடிவு எடுக்கிறேன் அண்டு என்னோட பேசிக் இப்போது இம்மீடியட் ஃபோக்கஸ் வந்து இது பிகாஸ் ரெய்னி சீசன்னால ஸோ ஃபஸ்ட் இந்த ரெயின்ஸ் அது எப்படி மேனேஜ் பண்ணணும் அண்ட் லாஸ்ட்டு நேற்று ரெட் அலர்ட் இருந்தது டிஸ்ட்ரிக்டில் கூட எனக்கு டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லோரும் சொன்னாங்க ஸோ அதுபடி என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும் டு ப்ரிவெண்ட் எனி டேமேஜ் ஆர் அதர் பேசிக் ஃபெசிலிட்டிஸ் ஒரு பேசிக் சர்வீசஸ் எதுவும் இன்ட்ரப்ட் ஆகாமல் மக்களுக்கு எப்படி நம்ம ஹெல்ப் பண்ண வேணும் அதெல்லாமே நாங்கள் இப்போ பார்க்குறோம் அதுதான் இமீடியட் ஃபோக்கஸ் அப்புறமா டிஸ்ட்ரிக்டோட வேரியஸ் பிரச்சனைகள் வந்து நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு முடிவெடுக்கிறோம் செய்யுங்கள்